Who was great poet among the following? பார்த்தோன்னே நீங்கள் சொல்லிடலாம் யாரு? பாபர். ஏன்னா அவர் தான் துஜிக் இ பாபரி அப்படிங்கிற தன்னுடைய சுயசரிதை எழுதினாரு. அதுக்கப்புறம் முன்ஹியான் அப்படின்ற ஒரு பெரிய பொயட்டிக் ஒர்க்ஸ் அவர் தான் பண்ணார். அதனால ஹுமாயூன் போயிட் கிடையாது, அக்பர் போயிட் கிடையாது, ஜஹாங்கீரும் போயிட் கிடையாது. பாபர் தான் கவிஞர். Akbar laid the foundation of the new city at Fatehpur Sikri in honour of, யாரை வந்து பதேபூர் சிக்ரி நகரத்தை அவர் உருவாக்குறார்? பதேபூர் சிக்ரின்னு யாரை ஹானர் பண்றதுக்கு உருவாக்குறார்? சலீம் சிஸ்டி இல்லையா? ஸோ ஏன் சலீம் சிஸ்டி? அவருக்கு நிறைய நாள் வந்து திருமணமாகி குழந்தை இல்லை. அந்த சலீம் சிஸ்டினுடைய ஆசினால தான் அவர் குழந்தை பிறந்துச்சு நம்புறார். அதனால தான் அவர் பையனுக்கு ஜஹாங்கீருக்கு வந்து என்ன செய்யறாரு, பேரு சலீம்னு பேர் வைக்கிறார். அதனால சலீம், நான் தான் உங்களுக்கு கதை மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறேன், உடனே மைண்ட்ல நீங்க அப்ளை பண்ண ரைட்டா? சலீம்னு பேரே அவருக்கு தான் வைக்கிறார். அதனால சலீம் சிஸ்டியை வந்து ஹோனர் பண்றதுக்கு தான் அவர் பதேபூர் சிக்ரியை உருவாக்குறார். பதேபூர் சிக்ரியில தான் என்ன இருக்கு? புலன் தர்வாசா. புலன் தர்வாசா ஏன் கட்டினார் அவர்? புலன் தர்வாசா, தர்வாஜானா என்ன? நுழைவாய், கேட்வே. புலன் தர்வாசா ஏன் உருவாக்குறாரு? To commemorate the victory of Gujarat. குஜராத்தினுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்காக தான் புலன் தர்வாசா உருவாக்குறார் இல்லையா? அது பதேபூர் சிக்ரியினுடைய கேட்வே அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம்.